வணக்கம். இந்த வீடியோவில் நாளை பதிமூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரேசன் கார்டு மாற்றம் கடைசி நாள் சார்ந்து தமிழ்நாடு முழுவதும் சூப்பரான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு மூலம் யாரெல்லாம் வந்து பயன்பெற முடியும் என்பது குறித்து விவரத்தை பார்ப்போம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு முழுவதும் இரண்டு புள்ளி இரண்டு கோடி குடும்ப அட்டைகள் மூலம் சுமார் ஏழு கோடி மக்கள் ரேஷன் கடை மூலமாக பயன்பெற்று வருகிறார்கள். உணவுப் பொருட்கள் மட்டுமில்லாமல் மகளிர் உரிமைத் தொகை, மருத்துவ காப்பீடு உட்பட பல அரசு நலத்திட்டங்களுக்கான அடிப்படையாக ஆவணமாக இந்த ரேஷன் அட்டை பயன்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இதுவரையில் ரேஷன் அட்டை இல்லாதவர்கள் புதிய ரேஷன் அட்டைக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பம் செய்யலாம் என்றாலும் சில சமயங்களில் அதிகாரிகள் நிராகரிப்பு செய்வதால் பொதுமக்கள் சிக்கலுக்கு ஆளாகிறார்கள். இந்த சூழலில் ரேஷன் அட்டையில் திருத்தங்களை செய்வதற்கு விரும்பக்கூடிய மக்களுக்காக தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமைகளில் திருத்தம் செய்வதற்கான முகாமை நடத்தி வருகிறது. இந்த மாதத்திற்கான ரேஷன் அட்டை திருத்தம் செய்யக்கூடிய முகாம் நாளை செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை நடைபெறுகிறது. இந்த முகாமில் முகவரி மாற்றம், புதிய உறுப்பினர் சேர்க்கை, பெயர் நீக்கம், தொலைபேசி எண் திருத்தம், புதிய குடும்ப அட்டை விண்ணப்பம், நகல் அட்டை கோருதல் மற்றும் அட்டை வகை மாற்றம் செய்ய விரும்பக்கூடிய அனைத்து குடும்பங்களும் இந்த வாய்ப்பை தவறவிடக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து மாவட்டங்களின் வட்ட வழங்கல் அலுவலகத்திலும் இந்த முகாம்கள் நடைபெற உள்ளது. ஒரே நாளில் தங்களுடைய விண்ணப்பங்களை நேரில் சென்று சரி செய்து கொள்ளலாம் என்று பொது விநியோகத்துறை அறிவுறுத்தியுள்ளது. மகளிர் உரிமைத் தொகைக்கு ரேஷன் அட்டை அவசியமான ஆவணமாக இருப்பதால் புதிய ரேஷன் அட்டைக்கு இப்போது விண்ணப்பிப்பதற்கு இது சிறந்த சந்தர்ப்பம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.